அழைப்பு மணி எந்த வீட்டில் கேட்டாலும் ஓடி நான் வந்து பார்ப்பேன். தென்றல் என் வாசல் தீண்டவே இல்லை, கண்ணில் வெந்நீரை வார்ப்பேன். கண்களும் ஓய்ந்தது, ஜீவனும் தேய்ந்தது, ஜீவதீபங்கள் ஓயும்.
வணக்கம்.
வணக்கம்.
சரி, வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு கலகலப்பான ஆளை தான் மீட் பண்ணி இருக்கிறோம் போல இருக்கு.
ம்
என்னடா வந்தோன்னே கலகலன்னு கதை ஓடுது. சரி, தனி எனக்கு ஒரு மாதிரி கிடக்கு, வைஃபையும் சேர்த்து விடுவோமோ?
ஆ மேக்கப் பண்ணி கொண்டு வந்துட்டா
மேக்கப் பண்ணி வந்திருக்கிறா, அப்ப வா வாண்டாச்சு. சரி வாங்க வாங்க.
புது மேக்கப் பண்ணுவோம்.
சரி கிட்ட நில்லுங்க. அதை தனியா என்னண்டா வடிவில்லை, நீங்க சேர்ந்து நின்றா தான் வடிவா இருக்கிறீங்க.
ஆமா மரம்.
சரி
இல்லை இல்லை, எங்களுக்கு இல்லை.
வணக்கம். அப்ப இன்றைக்கு ஏதோ விசேஷமாவன்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
பர்த்டே
பர்த்டே எத்தனையாவது பர்த்டே?
அறுபத்தி ஏழு.
அறுபத்தி ஏழாவது பர்த்டேக்கு உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி ஒரு வடிவான கேக் கொண்டு வந்திருக்குது.
ம் ஓ ம்
சரியோ? இந்த கேக் அனுப்பினாக்கள் வந்து கேக் செஞ்சிட்டீங்களா, கேக் இந்த படம் போடுங்கோ, வடிவா இருக்காண்டு பாப்போமெண்டெல்லாம் கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாங்க. சரி, யாரா இருக்குமென்று நினைக்கிறீங்க?
நான் வேறு சொல்லி போட்டேன்.
அதான் கேட்கக்கூடாது.
கேட்க கூடாதுன்னு சொன்ன நீங்க தான்.
அது கேட்கக்கூடாது போட்டேன்.
ஆனா நாங்க கேட்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம், கேட்டுத்தான் கொடுக்க வேணும்.
நீ கேளுங்க. ஏதோ கல்ல பேர் இருக்கு, நூறு பேருக்கிட்ட இருக்கிறோம். எப்படி சொல்றது?
நூறு பேருக்கிட்ட பெரிய லிஸ்ட் ஒன்று இருக்குது.
ஆ ஓ ஆறு சொல்கிறேன்.
அவ ஆ சொல்லக்கூடாதா? சரி, பெரிய லிஸ்ட் இருக்கிறபடியா சும்மா இப்படி என்ன சந்தோஷப்படுத்துறதுண்டா நாங்க வந்த வேலையே வேஸ்டா போயிடுமண்ணா.
கிஸ் பண்ண விடுவோம்.
சரி, கெஸ் பண்ண இயலாதான் தன்னாலே உங்களை மெல்லமா மாட்டி விட்டுட்டாரு என்ன.
ஆ
சும்மா நீங்க தான் யோசிக்கணும். இன்றைக்கு யாருக்கு பிறந்த நாள்?
எனக்கு
அப்ப நீங்க தான் யோசிக்கணும். யாரோ உங்களை அன்புள்ளவங்க, எல்லாருக்கும் அன்பு இருக்கும்.
எல்லாரும் அனுப்புவோம்.
ஆனா சர்ப்ரைஸ் செஞ்சு உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிற யாரோ உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க.
யாரு
உங்களுக்கு இந்த நாள்ல தங்கட கேக் அனுப்பணுமா, நீங்க கேக் வெட்டணுமா?
சிந்தியா எனக்கு என்ன இருக்குன்னு கேளுங்க, அவ சொல்லி யார்?
ம் ஆ நீங்க கெஸ் பண்ணி இவங்களா இருக்குமா அவங்களா இருக்குமான்னு சொல்லி யோசிச்சீங்கடா நாங்க சொல்லுவோம் யாருன்னு சொல்லி. யோசிச்சு யோசிங்க வடிவா, யாரா இருக்கு?
நான் யோசிச்ச ஒரு ஆள் சொன்னால் மற்றவைக்கெல்லாம் கோபம் வரும்.
ஆ மற்றவ என்ன செய்யணும்னு சொல்லுங்க. இல்ல இல்ல மற்றவ என்ன செய்யணும்னு சொல்லுங்க பாப்பா. நான் சொல்லுவோம், ஐயோ இந்த முறை எங்களை சொ- நினைச்சு சொல்லி போட்டார், நாங்க கிஃப்ட் அனுப்பல, அடுத்த பிறந்த நாளுக்கு நாங்களும் கிஃப்ட் அனுப்புவோம், எல்லாட்ட கிஃப்ட்டும் வரும்.
பிரியங்கா இருக்கும்.
ஆ?
பிரியங்கா
பிரியங்கா யாரு?
பிரியங்கா.
இந்த மகள் பராமரி
பெறாமகள் எங்க இருக்கிறாங்க?
நன்றி.
லண்டன்ல. உங்களுக்கு அந்த முதலாவதா நாங்க கேட்டோம்னா நூறு பேர் இருக்குன்னு சொன்ன நீங்க. ஆனா டக்குண்டு பிரியங்காவா இருக்குமோன்னு சொல்லி சொல்றதுக்கு என்ன காரணம்?
அவதான் அந்த வேலை செய்வார்.
அவதான் இந்த சர்ப்ரைஸ் வேலைகள் செய்கிறாள். ஓகே, அவங்களா இருக்குமா? இருக்கலாம். சரி, ஆனா அவங்க இல்லையே. சரி, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிஃப்ட்ஸ் வந்திருக்குது, கொடுப்போமோ? ம் சரி, நீங்க அதானே என்ன சும்மா வேறதை என்னன்னாலும் தாங்கும்.
சும்மா வரதையும் கூட வந்தாங்க.
சரி, உங்களுக்காக இந்த பேக்ல இருந்து எடுத்து கொடுக்குறேன். ஆங்கர் பாக்ஸ் அனுப்பி இருக்கிறார். சரியோ, நல்ல வடிவா இதெல்லாம் குடிச்சு ஹெல்த்தியா இருக்கட்டாமன்னு சொல்லி ஒன் கேஜி ஆங்கர் பாக்ஸ் ஒன்றும் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க. இன்னொரு பாக்ஸும் வந்திருக்குது. அது என்ன பாக்ஸா இருக்கும்?
சுகர் புரியாது.
சுகர் ஃப்ரீயா இருக்கும். அவ ஊருக்கே தெரியும் சுகர் பேஷண்ட். சரி, சுகர் ஃப்ரீ இல்லை, அதை விட வேற ஒரு ஐட்டம் என்னட்ட இந்த பேக்ல இருக்குது.
சிகரெட்.
சரி,
என்ன அம்மா இப்படி சொல்றீங்க சிகரெட்டோண்டு? என்ன உங்களை பாத்தீங்களா, எங்கள்கிட்ட மாட்டி விட்டுட்டாங்க நீங்க சிகரெட் யூஸ் பண்றீங்கன்னு சொல்லி. யூஸ் பண்றவரோ? சுகர் பேஷண்ட்ஸ் சிகரெட் யூஸ் பண்ணக்கூடாது.
அது
அது
அதையும் கேட்பானே, அதை சொல்லுவோம், கேட்டா தானே என்ன. அம்மாட முகத்துல கோவம் தெரியுது. சரி, ஏன் சொல்வழி கேட்கிறேன் இல்லையோ?
அவதான் இன்றைக்கு ஒரு வகை தந்தான் அவரே.
என்ன பர்த்டே கிஃப்டா?
ஆ
ஆ கடவுளே, பிறகு நீங்க என்னன்னு கேட்கறது. சரி, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பிறந்த நாள் அண்டு கொடுப்போம். இப்படியாச்சும் கொடுத்து இதோ இந்த கடைசி பாக்ஸா நினைச்சு விடுங்கப்பான்னு கொடுத்துருப்பா. என்ன என்ன? சரி, என்ன வந்திருக்கும்?
எனக்கு அனுப்பினாலே அப்புறம் என்ன வந்து கொடுப்போம்?
அனுப்பினாலே தெரியா என்ன வந்திருக்குமென்னு என்னன்னு தெரியும். என்ன இருக்குது பாப்போமோ? சரி, இதை நாங்கள் அப்படியே வெறுமனை கொடுக்காம சரி இந்த பேக்கோட கொடுக்குறோம். என்ன இருக்குன்னு அப்படி பார்த்து எடுங்க பாப்போம்.
அதே
உங்களுக்கு ஒரு சிகரெட் பாக்ஸும் வாங்கி கொடுக்கட்டாம்னு சொல்லி
இப்ப இதெல்லாம் இதெல்லாம் சொன்னாங்க, ஆளு தான் கெஸ் பண்ணிடுறாங்க.
இப்படி செய்யறது யாரா இருக்கும்? முதல் புறாமகளை சொன்னீங்க, புறாமகள் இதெல்லாம் வேண்டி கொடுப்பாவோ? கெஸ் பண்ணுங்க, நீங்களும் கெஸ் பண்ணுங்க.
எங்களுக்கு ஒரு நாளும் வரவும் இல்லை.
ஆ ஒரு நாளும் இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் வர இல்லையோ?
ஒருக்கா வந்தது.
ஆ
அது சும்மா வாசல் சாப்பாடு அது வந்தது. இப்படி வேலை இல்லை.
சாப்பாடு இப்ப நாங்க வரும்போதும் என்னடியப்பா திருப்பவும் பார்சல் ஏதோ வருதாமன்னு சொன்னீங்களோ?
ஆ
அப்ப முதலும் பார்சல் வந்திருக்கும் வண்டிக்கு சாப்பாடு வந்து சேர்ந்துருக்குது.
அது சாப்பாடு வந்தது.
அப்ப இப்படி ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி தாங்கள் இந்த வீடியோவில் உங்களை பார்க்கணுமாம் என்று சொல்லி என்ன சொல்றீங்க, யாரை சொல்றீங்கன்னு பார்க்கணும் ஒருக்கான்னு சொல்லி எங்களை அனுப்பி இருக்கிறாங்க. யாரப்பா அது?
பாருங்க பேர்
சொல்லக்கூடாது, அவருக்கு வாயை மூடிட்டோம் நாங்க, சொல்லக்கூடாது. ஷிப் போட்டு மூடி கிடக்கு, பார்த்தாலும் அவருக்கும் தெரியாது, ஒருத்தருக்கும் தெரியாது.
அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும்.
இவன் தான் செஞ்சானோ தெரியாது.
சி
சர்ப்ரைஸா.
பாருங்க வடிவா கேக்.
ஆ சரி, எவ்வளோ தெரியாது.
உண்மையா தெரியாது வடிவா. சரி, பராமகள் இல்லாட்டி வேற யாரா இருக்கு?
ஆ
நூறு பேர் இருக்குன்னு சொல்லி போட்டு யாரா இருக்கு?
அதான் நூறு ரூபா அப்படி சொல்றது.
யாராவது சொல்லுங்க.
எல்லாரும் காலம் விஷ் பண்ணி போடணும்.
ஆ யோசிங்க யோசிங்க யோசிங்க. நீங்க கெட்டிக்காரனா மண்டெல்லாம் கேள்விப்பட்டோம்.
ஆறு
நான் யாரும் ஒன்றும் சொல்லு.
ஆறு
யாருன்னு சொல்லுங்களேன்.
பாருங்க.
சரி, உங்களுக்கு பிள்ளைகள் எத்தனை பேர்?
சரி.
பிள்ளைகள் ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸு.
ரெண்டு பேர். எங்க ஆக்கள்? ரெண்டு பேரும் பிரான்ஸ்ல. என்ன பிரான்ஸ்ல இருக்கிற பிள்ளைகளை சொல்லாம பொறாமகளை சொல்லி இருக்கிறீங்க?
ஒரு பிள்ளைகளுக்கு கிஃப்டுகள் பிடிக்காது, ஒரு பிள்ளைக்கு பிடிக்காது.
இப்படி செய்யறது பிடிக்காதோ? ஒரு ஆளுக்கு பிடிக்காது, மற்ற ஆளுக்கு கமல் அவர் செஞ்சிருப்பாரோ?
மற்ற ஆள் கமல் செஞ்சிருக்கலாம்.
செஞ்சிருக்கலாம். ஏன் பிடிக்காதா?
அவதான் கால் பண்ணான்.
அப்பா அம்மாவுக்கு பரிசு கொடுக்கறது
இல்லை, இளையவனுக்கு பிடிக்காது.
இவன் தான் அனுப்பி போட்டு சர்ப்ரைஸா பேசாம
ஆ
பிடிக்காது. சரி, இப்படி அந்த ஆடம்பரமா என்னன்னு சொல்றது,
கமல்
பிடிச்ச சாமான் ரெண்டு
வீடியோ கேட்க
வீடியோ
கமல் கமல் அனுப்பினாலும் தெரியாது
வடிவா பாருங்க.
கமல் அனுப்பினானோ தெரியாது.
உதயாவா போய் கிட்ட பாருங்க,
சரி, கமலா இருக்குமோ?
இருக்கலாம்.
கிட்ட போய் பார்க்க சொல்லுங்க.
இருக்கலாம்.
உதயா
ஆ
சரி, இன்றைக்கு வந்து இந்த பரிசு உங்களுக்கு அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்தி இந்த வீடியோ எல்லாம் எடுத்து எங்களுக்கு அனுப்புங்கோ.
இந்த சிகரெட்டில் கமல் நினைக்கிறேன்.
சிகரெட் அனுப்பினபடியா கமல். சரி, இன்றைக்கு வந்து இந்த கேக்ல வந்து என்ன எழுதி வந்திருக்குதுண்டா சொல்லவோ?
ம்
கேக்கில் அப்படி எட்டி பாருங்க அம்மா, என்ன எழுதி இருக்குன்னு பார்த்தேன் நீங்களோ? ஆ வாசிங்கோ.
முதல்ல வந்து பார்த்தா
ஆ பெரியம் பெரியப்பா
பெரியப்பாண்டு வந்திருக்குது. அப்ப யாரு
பெரிய பெரிய காலம்
பிரியங்கா.
பெரியப்பான்னு சொல்றது? பிரியங்கா மட்டுமா உங்களை பெரியப்பான்னு கூப்பிடுறது?
நந்தி ஏந்திடமல்
ஆ
நன்றி
அது
எந்த நாட்டுல இருக்கிறாங்க உங்களோட
நந்தி நந்தி
லண்டன்.
பராமகள்?
லண்டன்.
லண்டன். பிரியங்கா பராம என்ன லண்டன்ல இருக்கிறாவோ?
ஆ
வேற யாராவது பெரியப்பான்னு சொல்றதோ?
எந்த நாட்டிலையும்
எந்த நாடு? இது நல்லா இருக்கே. சரி, நான் சொல்லுவேன். பாவம் கொஞ்ச நேரம் ஆள் ஆரண்டெல்லாம் கேட்கக்கூடாண்டெல்லாம் சொன்னால் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி என்னன்னு சொல்கிறேன் எல்லா பேரும் எல்லாம் சொல்லி கெஸ் பண்ணி எங்களுக்கு ஒத்துழைச்சபடியால் நான் சொல்கிறேன் யாருன்னு சொல்லி.
ம் ம்
உங்களுக்காக யூகேல இருந்து பிரியா குணம்,
ஆ ஆ பிரியங்கா.
பிரியங்கா தான்.
இல்லை, அதான் என்ன ஃபஸ்ட்டா
பிரியங்கா என்ன பிரியா குணம். நூறு பேர் இருந்தாலும் பிள்ளைகள் ரெண்டு பேர் இருந்தாலும் பிரான்ஸ்ல வெளிநாட்டுல அந்த உடனே கேட்ட கையோட இது செய்யறது பிரியங்கான்னு தான் சொன்னீங்க.
முதல் பிரியங்கான்னு சொன்னது.
எனக்கு டக்குன்னு ஷொக்கானது தான். ஏன்னா நூறு பேருக்கு மேலே இருக்கிறாங்கன்னு சொன்னீங்க. ஆனா அந்த பேரை தான் முதல் சொல்லி இருக்கிறீங்க. நான் சொன்ன மாதிரி நீங்க கெட்டிக்காரன் தான். சரி, பெரியப்பாக்கு இன்றைக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்து பெரியப்பாவை சந்தோஷப்படுத்தணுமா, கேக் கட் பண்ண வைக்கணுமா, தான் அனுப்புற கேக்கை தான் பெரியப்பா வெட்டணுமா?
ஆ இதை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆளுக்கு இந்த வீடியோ நாங்கள் அனுப்புவோம்.
நன்றி
ஆ
என்ன என்ன சொல்ல போறீங்க பிரியங்காக்கு?
பிரியங்கா.
இந்த வீடியோவை பார்த்து சொல்லுங்க, அவருக்கு அனுப்பி விடுறோம்.
சரி, அவன் அவன் நல்லா இருக்கணும், நீ நான் முதல் மாதிரி அவளை சொல்லி போட்டேன் அனுப்பினான்.
ம் சரி சரி, அப்போ உங்களை இன்றைக்கு
எனக்கு அவ்வளோ நூறு பேர் இருந்தால் முதல் நான் சொன்ன பேர் அது நீங்கள் விடாமல் கேட்டாதான் முறை சொன்னான்.
அதுதான் சொன்னீங்க. சரி, உண்மையிலேயே அவருக்கும் சந்தோஷமா இருக்கும்.
ஆ
ஏனடா பிள்ளைகளையும் தாண்டி தன்னை சொல்லி இருக்கிறீங்கன்றது அவருக்கு சரியான சந்தோஷமா இருக்கும். அந்த என்னன்னு சொல்றேன், அனுப்பினதுக்கான சந்தோஷத்தை அவ நிறைவா பெற்றுக்கொள்ளுவா. ஸோ வாழ்த்துக்கள். கத்தி எடுத்துக்கொண்டு ஓடி வாங்கோ. வேற பிரியங்கா பிரியா குணம் அனுப்பின கேக்கை வெட்டுவோம் என்ன?
ஆனால் நீங்கள் எத்தனை சர்ப்ரைஸ் செஞ்சிருப்பீங்க, யாரும் இப்படி முதல் தரத்தில் செஞ்சிருக்க மாட்டான்.
ஆ முதல் தரத்துல சொன்னாலும் நாங்க குழப்புறோம் நாங்க. சரி, ஓ யார்கிட்ட கேக்?
ஆ
பிரியா பிரியா பிரியாக்காண்ட கேக்கை வெட்டுவோம்.
பிரியா பிரியா
சரி, நீங்க வெட்டுங்க.
போயிட்டா
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear பெரியப்பா, happy birthday to you.
Day to you. Happy birthday to you. Happy birthday, dear Periyappa. Happy birthday to you.
காட்டு
சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவருக்கும் தீத்தி விடுங்க.
இந்த
சுகர் எடுத்து போட்டு தனியா கேக்க தீத்துங்க.
ரெண்டே சாப்பிட பரவாயில்ல.
அதான் நேர அவள் அனுப்பி இருக்கிறாள், சுகர் ஏறினாலும் பரவாயில்லன்னு.
ம்
சரி, வாழ்த்துக்கள். நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்.
நன்றி நன்றி.
எத்தனையாவது பிறந்த நாள் இது?
அறுபத்தி ஏழு.
அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள்ல உங்களோட பெறாமகள் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இவ்வளவும் செஞ்சிருக்கிறா. எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அறுபத்தேழு மட்டுமில்லை, உங்களோட அறுபத்தி ஏழு, எழுபத்தேழு, எண்பத்தேழு, தொண்ணூற்றி ஏழுன்னு சொல்லி உங்களோட நூறாவது பிறந்த நாளுக்கு நாங்கள் வந்து வாழ்த்து தெரிவிப்போம்.
இருப்பேன் இருப்பேன் நான் இருப்பேன் நான் இருப்பேன்.
சரி, ஆரோக்கியத்தோட கடவுள் துணையோட நீங்க சிறப்பா இருக்கணும். இதே மாதிரி சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட இருக்க வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு.
அவ அவ இப்போ அவ இப்போ கர்ப்பமாக இருக்கிறான்.
ஆ யாரு? பிரியா.
பிரியா
ஓகே.
பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளை நல்ல சுமான மாப்பிள்ளை கிடைக்கும் ரெண்டு வார்த்தை.
ஆ சரி, உங்களுடைய ஆசீர்வாதம் அவருக்கும் போய் சேரணும் என்று சொல்லி கடவுளை வேண்டிக் கொண்டு போயிட்டு வர போறோம்.
வா, அங்க போங்க.
Thank you.
ம் thank you. Okay.